රනිල් වානා ද රනිල් වානා, මහින්දත් වානා, අනුරත් වානම වානා. එහෙනම් කාවද ඕනේ? සජිත් ඕනා. මේ ජනතා විමුක්ති පෙරමුණ ගැන නම් කියන්න ඕනේ නෑ, මෙහෙ ඒගොල්ලන්ට ඡන්ද නෑනේ. ඒගොල්ලෝ ගැන අපි කතා නොකරමු. ඒත් රනිල් වික්‍රමසිංහ ගැන නැද්ද? ජේ වී පී කතා කළා.
வணக்கம் நண்பர்களே. ஸ்ரீலங்காவில் தேர்தல் சூடுபிடிக்கும் நேரத்தில் தேர்தல் வாக்கு சேகரிக்கும் எண்ணத்தோட தமிழை தமிங்கிலமாக காய்ச்சாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு மொழியில் தமிழை மாற்றி கதைக்கும் எங்கள்கிட்ட சிங்கள அரசியல்வாதிகள். ஸோ இவர்கள் கதைக்கிற விதத்தை இப்போ பார்த்தீங்க. இப்போ இவர்கள் கதைக்கிற விதத்தையும் பார்த்துட்டு நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம்.
தமிழ் மொழியும் தமிழ் இலக்கியமும் ஒரு மனித பண்பாட்டின் ஒரு முக்கியமான பொக்கிஷம்.
தமிழ் என் தாய்மொழி இல்ல, ஆனா தமிழ் செய்யுள் என் காதல்.
ஸோ இப்போ நீங்கள் ஜேர்மன்காரர் காய்ச்சியும் பார்த்துருக்கீங்க. இவர் வந்து ஜேர்மன்காரர் ஜேர்மன்காரர் ஒரு ஜேர்மன்கார பொம்பளையும் காய்ச்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி எங்களோட இலங்கையில் உள்ள, அதாவது இலங்கைன்றது தமிழர் சிங்களவர் ஒன்றாக இருக்கிற ஒரு நாடு என்று சொல்லிக்கொண்டு அந்த நாட்டுக்குள்ளே உள்ள அரசியல்வாதிகள் அவர்கள் காட்சியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ அழகாக இந்த ஜேர்மன்காரர்கள் தமிழை கதைக்கிறார்கள். ஸோ அங்கே ஒன்றாக இருக்கிறவர்கள் ஏன் அது மெயினாக சொல்கிறேன், வேறு ஒருவரும் கதை நீங்கள் தமிழை கற்றுக்கொள்ள தேவையில்லை. யாரெல்லாம் அரசியல்வாதிக்கு வாரீங்களோ அவர்களுக்கு சிங்களமும் தமிழும் தலகரணமாக தெரிய வேண்டும். அப்ப அப்படி இல்லாட்டி அரசியலுக்கு நீங்கள் லாய்க்கு இல்லாத, ஏன்னா நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றதை எங்களுக்கு சொல்லிக்கல, எங்களுக்கு நேரடியாக விளங்கணும். அதில் ஒரு மொழிபெயர்ப்பாளர் வந்து சொல்லும் பொழுது அது எங்களுக்கு அவர்கள் சுதப்பெல்லாம் இல்லாட்டி இது அவர்களுக்கு மொழிபடியாக தெரியாட்டி மேடையில் ஏதேனும் சொல்லலை. ஸோ அதனால் அதை முதல் நீங்கள் ஒரு சட்டமாக கொண்டு வந்தால் தான் அந்த நாடு இன்னும் ஓரளவுக்காவது கொஞ்சம் மக்களுக்கு புரிந்து ஓட் போடுவார்கள். ஏன்னா உங்களுக்கு சிங்கள அரசியல்வாதிகள் அனைவரும் அநேகமான ஆட்களுக்கு தமிழ் தெரியாது, தமிழ் அரசியல்வாதிகள் அநேகமான ஆட்களுக்கு சிங்களம் தெரியாது. ஸோ அப்படி கொத்த நிலையில் இந்த அரசியல் தேர் பிரச்சாரத்தில் நீங்கள் என்னத்தை தான் தமிழ் மக்களுக்கு புரிய வைக்க போகிறீங்க, அல்ல தமிழர்கள் என்னத்தை தான் சிங்கள மக்களுக்கு புரிய வைக்க போகிறீங்க? ஸோ தயவு செய்து இதை கொஞ்சம் கவனத்தில் எடுங்க. ஏன்னா இதில் ஒரு இனவாத இல்லாட்டி மொழிவாத ஒன்றுமே இல்லை. இதுதான் இங்கே எல்லா நாட்டிலையும் நடந்து கொண்டிருக்கிற ஒரு விடயம். அதை நாங்கள் முதல் சீரமைச்சா மட்டும்தான் மற்ற படிக்கு நாங்கள் ஏற முடியும். நன்றி, வணக்கம்.